கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாக இருப்பார் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தைகளை இன்றைய நாட்களில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆறுதலை தருகின்றவராக அவர் இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஆறுதலை கொடுத்திருக்கின்றார். தாவீதுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் ஆறுதலை கொடுத்தார். யோபுனுடைய வாழ்க்கையில் யோபு எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில் இருந்த பொழுது கூட அவருக்கு ஆறுதலை ஆண்டவர் கொடுத்தார். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் என்று சொல்லி அந்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய கர்த்தர் சிறுமைப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஆறுதல் செய்கின்றவராக அவர் இருக்கின்றார். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், தேவனால் எங்களுக்கு அருளப்படுகின்ற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கின்றவர் என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாட்களிலும் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆறுதலையும் தேறுதலையும் அவருடைய பிரதான நித்திய கிருபையையும் நித்திய இரக்கத்தையும் நமக்கு தருகின்றவர் ஆண்டவராகிய கர்த்தராக இருக்கிறார். இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது உலகமெங்கும் புயல்கள், வெள்ளங்கள், பலவிதமான பாதிப்புகள், அநேக வீடு வாசலை இழந்து பலவிதத்தில் இன்றைக்கு ஆறுதலற்ற நிலைமையில் இருக்கிறார்கள். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் தம்மை நேசிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், சகல ஆறுதலின் தேவனாகிய கர்த்தர் தம்மை நேசிக்கின்ற பிள்ளைகளுக்கு, தம்மை பின்பற்றுகின்ற பிள்ளைகளுக்கு ஆறுதல் செய்கின்றவராக அவர் இருக்கின்றார். அவரை நம்புகின்ற பொழுது நிச்சயமாகவே தேவ ஆறுதலும் தேவ கிருபையும் அவருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்து ஆறுதல் செய்து நம்மை வழிநடத்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அவரை விசுவாசிப்போம். ஆமேன்.